பார்த்தா பழனி மலை, பக்கத்தில் இடுப்பு மலை, கணக்கம்பட்டி வந்து பாருங்க எங்க சர்க்குருவே கரச காட்டு மண்ணி.
இருந்தாங்க.
மதுரை மீனாட்சி அம்மன் தர கொண்டு வந்திருக்காங்க. அங்க இருக்கு, இங்க இருக்கு, கிளியோட இருக்கு, கிளியோட இருக்கு பாருங்க.
இங்க இருக்கிறது மதுரை மீனாட்சி அம்மன். ஆமாங்க.
நானு கஷ்டப்படுத்து ரொம்ப கஷ்டமான நிலைமையில இருந்தேன். இப்ப கஷ்டத்தை எல்லாம் போக்கி என்ன நல்லா எல்லாம் வச்சிருக்காரு. வீடு கூட இல்லாம நான்.
வணக்கம். இங்க கணக்கம்பட்டி ஜீவசமாதி இருக்குங்க. இன்னைக்கு நவராத்திரி விழா வந்து சிறப்பா ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னைக்கு இந்த முதல் நாள் வந்து சேவை பணியாளர் செல்வி அம்மன் நம்மளோட இருக்காங்க. அதை பத்தி சொல்லுங்க. நவராத்திரி
என் பேர் அலங்கார செல்வின்னு ஐயா வச்சிருக்காரு. என் பேர் உண்மையான பேர் அகிலாண்டேஸ்வரி. ஐயா வச்ச பேரு அலங்கார செல்வின்னு வச்சிருக்காரு. 6 வருஷமா குழுவுல இருந்து சிறப்பா பண்ணிட்டு இருக்கேன்.
குழுவுல வந்து இன்னைக்கு என்னென்ன சுவாமி சிலைகள் கொண்டு வந்திருக்காங்க?
முருகன் சிலை இந்த வருஷம் வந்து அம்மன் சிலை.
முருகன் சிலை.
அவங்கதான் அவதாரம்.
அம்மன்னா வராகி அம்மனா?
அம்மன் சிலை அந்த ஊஞ்சல்ல இருக்காங்களா, அவங்கதான் 9 அவதாரம் எடுக்கிறவங்க.
என்ன அம்மன் அது? சரிங்க.
அம்மன் சிலை அவங்க. அதுக்கப்புறம் மதுரை மீனாட்சி சிலை கொண்டு வந்தாங்க.
மதுரை மீனாட்சி அம்மன் தர கொண்டு வந்திருக்காங்க. அங்க இருக்கு, இங்க இருக்கு, கிளியோட இருக்கு, கிளியோட இருக்கு பாருங்க.
இங்க இருக்கிறது மதுரை மீனாட்சி.
அழகா இருக்கு, நல்லா அழகா கொண்டு வந்திருக்காங்க.
அப்புறம் வராகி அம்மன் கொண்டு வந்தாங்க.
வராகி.
இந்த வருஷம் வந்து முருகன் கொண்டு ஆமாங்க, ரொம்ப ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒவ்வொரு வருஷம் அதிகமா ரொம்ப சிறப்பா அவ்வளவு ஒரு இதா சிறப்பா பண்ணிட்டு இருக்கோம்.
முருகன் தத்ரூபமா இருக்காரு முருகன்.
ஐயாவோட அனுகிரகத்துல நல்லபடியா சீரும் சிறப்பா இன்னும் மீண்டும் மீண்டும் நல்லா வளர்ச்சி அடையணும்.
கொலு பொம்மை எல்லாம் இப்ப புதுசா காட்டுங்க, நிறைய வந்திருக்க மாதிரி இருக்கு. புதுசா என்னென்ன வச்சிருக்கீங்க? அப்படியே கொண்டு வாங்க.
இந்த வருஷம் கம்மியா தான் இருக்கு, பொம்மை எல்லாம் நிறைய வந்திருக்குது. இந்த வருஷம் இந்த 2 பொம்மை வந்திருக்கிறாங்க.
இது
குழந்தை பொம்மை வந்திருக்கிறாங்க, அந்த கல்யாண பொம்மை, அந்த 3 குழந்தை பொம்மை வந்திருக்கு. அந்த கல்யாண பொம்மை. இந்த அப்பா அம்மா ஒருத்தர் பிரிஞ்சுட்டாங்க, அப்பா அம்மா பிரிஞ்சுட்டாங்க.
சரி.
அவங்க பொண்ணு வந்து எங்க அப்பா அம்மா 2 பேரும் ஒண்ணு சேரணும்னு சொல்லி அவங்களோட சேர்த்து இந்த பொம்மை கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க. அந்த கல்யாண பொம்மை வந்திருக்கு. இன்னும் முடியறதுக்குள்ளார இன்னும் நிறைய பொம்மை வருவாங்க. அந்த லைனு ஃபுல்லாவே பூராமே மச்ச அவதாரம் இருக்குங்களா, அந்த லைன்ல அதுல இருக்கு.
விஷ்ணுவோட எல்லா அவதாரமும் இருக்கு வரிசையா.
இதுல வந்து அஷ்டலட்சுமி இருக்காங்களா, அதுல அந்த பொம்மை இருக்கு. இன்னும் நிறைய பொம்மை இந்த இது முடியறதுக்குள்ளார நிறைய வாங்கி கொண்டாந்து வச்சுட்டு இருக்காங்க.
வேற இப்ப சித்தர்கள்லாம் குறைவா இருக்கு, வருவாங்க இன்னும் சித்தர்கள்லாம்.
அது என்ன 2 பெட்டி வரணும், அதுக்காகதான் இது வச்சிருக்கிறோம். அந்த 2 பெட்டி வந்துச்சுன்னா படி ஃபுல்லா நிறைச்சிருவாங்க. அந்த இன்னும் பொம்மை கொண்டாந்து கொடுக்க கொடுக்க ஃபுல்லா நிறைச்சு படி நிறைய ஃபுல்லா இருக்குங்க.
சரி.
சொன்னாங்க இங்க வந்துட்டு போனா நல்லா இருக்கும்ட்டு. ஒரு மன திருப்திக்காண்டி சரி வருவோம்ட்டு வந்தோம். நாங்க ரொம்ப நாளா ரொம்ப நாளா ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தா வர முடியல, இன்னைக்கு கிடைச்சிருக்கு. வந்து பார்க்க அது இன்னைக்கு நவராத்திரி ஆரம்பமாகுமா நல்லா நல்லா இருக்கு.
என்ன ஊர்ல வரீங்க? இங்க பார்ப்போம்.
திண்டுக்கல்ல இருந்து வரேன் சார்.
ஃபர்ஸ்ட் ஜீவசமாதி எப்ப வந்தீங்க? எவ்வளவு நாள் வரீங்க?
ஜீவசமாதி வந்து நான் 2017ல 2003ல தான் வந்தேன்.
ஐயா எப்படி உணர்றீங்க?
ஐயா அழுதியாவும் கடவுளாக தியானிச்சுக்கிட்டு இருக்கேன். அவர் எப்பொழுதுமே நான் வந்த பொழுது ரொம்ப கஷ்டமான நிலைமையில இருந்தேன். இப்ப கஷ்டத்தை எல்லாம் போக்கி என்ன நல்லா எல்லாம் வச்சிருக்காரு. வீடு கூட இல்லாம நான் ரோட்ல படுத்து கிடந்தேன். என்னுடைய சொந்த வீட்டுக்கோ போன்னு சொல்லி எனக்கு கனவுல வந்து பேசினாரு. கனவுல வந்து பேச என்னுடைய சொந்த வீட்லயே இப்ப போய் நான் இருக்கேன் சாமி.
இப்ப ஐயா வந்து கனவுலையா உங்களுக்கு எப்படி தெரியுது? வெளிப்படுறாரு?
அது அவர் வெளி பச்சை ட்ரெஸ்ஸோட தான் வர்றாரு. பச்சை வேட்டி, பச்சை துண்டு, பச்சையில உருமா கட்டிக்கிட்டு பச்சை வேஷ்டி கட்டிக்கிட்டு வந்து என்னை தட்டி எழுப்பினார் தூங்கும் போது. அப்ப எழுப்பிட்டு எந்திரிச்சு என்ன சாமி அப்படின்னு கேட்டேன். உன் வீட்டுக்கு போமா, நீ இப்படி படுக்காத அப்படின்னு என்னை சொல்லி அனுப்பிச்சாரு. அதே போல நல்லா சாய்வா நல்லா கட்டல படுத்து மேனிக்க திருநூறு பட்டை அடிச்சு மேனிக்க வந்து, ஏமா இங்க வாமா, நீ தான் வீட்டுக்கு பெரியம்மா, நீ போய் இந்த வீட்டை சுத்தம் பண்ணி நீ இங்க இருமா அப்படின்னாரு. அதை விட எங்க பையன் வந்து எதேச்சியா வந்ததே என் பையன், வாமா நம்ம வீட்டை சுத்தம் பண்ணி நீ அங்க வந்து குடியிருவாமா அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து ஐயா கனவுல வந்து சொல்லவும் நாங்க இன்னைக்கு வீட்டுல சொந்த வீட்டுலதான் இருக்கேன். இன்னமும் அவரு எனக்கு துணையாத்தான் இருக்காரு. ஏதோ பசியாத தண்ணி எனக்கு எவ்வளவு கஷ்டத்தை போக்கி ஒரு நிலைமையில கொஞ்சம் இதா வச்சிருக்காரு சார்.
எவ்வளவு நாளைக்கு ஒரு ஜீவசமாதிக்கு வருவீங்க?
நான் வாரத்துல 2 நாள் 3 நாள் வருவேன்.
மதுரைக்கு 2-3 நாள் வந்துருவீங்களா? திண்டுக்கல்.
திண்டுக்கல்ல இருந்து வருவேன் சார். சரி, ஐயா பத்தி ஒரு பாட்டு போட்டுக்கலாம்.
ஐயா பத்தி பாத்தீங்களா?
பார்த்தா பழனி மலை பக்கத்துல இடுப்பு மலை, கணக்கம்பட்டி வந்து பாருங்க எங்க சர்க்குருவே கரச காட்டு மண்ணில் பாருங்க. பார்த்தா பார்த்தா பழனி மலை பக்கத்தில இடும்பு மலை, கணக்கம்பட்டி வந்து பாருங்க எங்க சர்க்குருவே கரச காட்டு மண்ணில் பாருங்க, எங்க சர்க்குருவே கரச காட்டு மண்ணில் பாருங்க. பச்சை நேரே ஆடு கட்டும் மக்களை பாருங்க, எங்க மலமலையா ஓடி வரும் மக்களை பாருங்க. பச்சை நேரே ஆடு கட்டும் மக்களை பாருங்க, எங்க மலமலையா ஓடி வரும் மக்களை பாருங்க. தீராத நோய்கள் எல்லாம் தீர்த்து வைப்பாரு, தீராத நோய்கள் எல்லாம் தீர்த்து வைப்பாரு. இங்க திக்கெட்டு வருவோருக்கு தெய்வமானாரு, இங்க திக்கெட்டு வருவோருக்கு தெய்வமானாரு. பார்த்தா பழனிமலை பக்கத்தில இடும்பமலை, கணக்கு பட்டி வந்து பாருங்க எங்க சர்க்குருவே கரச காட்டு மண்ணில் பாருங்க. அன்னதானம் கொடுக்க வரும் அன்பரை பாருங்க, எங்க ஆடி பாடி ஓடி வரும் மக்கள் அழகை பாருங்க. அன்னதானம் கொடுக்க வரும் அழகு, அன்னதானம் கொடுக்க வரும் அன்பரை பாருங்க, இங்க ஆடி பாடி ஓடி வரும் மக்கள் அழகை பாருங்க. கணக்கம்பட்டி ஊரினிலே குடியிருந்தாரு, கணக்கம்பட்டி ஊரினிலே குடியிருந்தாரு. நம்ம மோகனப்பா தோட்டத்திலே காட்சி தர்றாரு, நம்ம மோகனப்பா தோட்டத்திலே காட்சி தர்றாரு. பார்த்தா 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 பழனிமலை பக்கத்திலே இடும்பமலை, கணக்கம்பட்டி வந்து பாருங்க எங்க சர்க்குருவே கரச காட்டு மண்ணில் பாருங்க.
கண்ணை மூடி தூங்குவது கனவில் வருவாரு, கண்ணை திறந்து பார்த்தால் அவர் கடவுளா இருப்பாரு. கண்ணை மூடி தூங்கும் போது கனவில் வருவாரு, அவர் கண்ணை திறந்து பார்த்தால் அவர் கடவுளா இருப்பாரு. மனமுருகி வருவோருக்கு மகிழ்ச்சி தருவாரு, மனமுருகி வருவோருக்கு மகிழ்ச்சி தருவாரு. நம்ம மனமாற வேண்டினாலே மகிழ்ந்திடுவாரு, நம்ம மனமாற வேண்டினாலே மகிழ்ந்திடுவாரு. பார்த்தா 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 பழனி மலை பக்கத்தில இரும்ப மலை கணக்கம்பட்டி வந்து பாருங்க. நம்ம சர்க்குருவை கரச காட்டு மண்ணில் பாருங்க, நம்ம சர்க்குருவை கரச காட்டு மண்ணில் பாருங்க. சச்சிதானந்த சர்க்குருவே சரணம், சச்சிதானந்த சர்க்குரு.